Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியான இன்று வியாழக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா இன்று கோலாகல கொண்டாட்டம். டெல்லி செங்கோட்டையில் பதினாறாவது ஆண்டாக தேசிய கொடி ஏற்றும் பிரதமர் நரேந்திர மோடி. சென்னை கோட்டை கொத்தளத்தில் இந்திய கொடியை ஏற்றுகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். காவலர்கள் வீரதீர செயல் புரிந்தவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிப்பு. சுதந்திர தினத்தையொட்டி டெல்லி, சென்னை உட்பட நாடு முழுவதும் உச்சகட்ட பாதுகாப்பு. காஷ்மீர் மற்றும் சர்வதேச எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு கண்காணிப்பு தீவிரம். இந்திய சுதந்திர போராட்டத்தில் பழங்குடியினரின் பங்கு அளப்பரியது என குடியரசுத் தலைவர் புகழாரம். நாட்டின் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக திரௌபதி முர்மு பெருமிதம். கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சூறையாடிய கும்பல். லாரியில் வந்த கும்பல் மருத்துவமனையை அவசர சிகிச்சை பிரிவு பகுதியை நொறுக்கியதால் பரபரப்பு. கொல்கத்தாவில் அமைதியாக நடைபெற்ற போராட்டத்திற்கு மத்தியில் வெடித்த வன்முறை. அடையாளம் தெரியாத நபர்களின் வன்முறையால் மருத்துவ மாணவர்கள் போராட்டத்தில் பதற்றம். தாக்குதல்களை தடுக்க காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என போராட்டக்காரர்கள் குற்றச்சாட்டு. ராமநாதபுரத்திலிருந்து சவுதி அரேபியாவிற்கு சென்ற மீனவர் மர்மமான முறையில் உயிரிழப்பு. உடலை தாயகம் கொண்டு வர நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியரிடம் உறவினர்கள் கோரிக்கை. பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்த அடல் சேது பாலத்தில் விரிசல் ஏற்பட்ட விவகாரம். பாலத்தை கட்டிய ஒப்பந்ததாரருக்கு ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிப்பு. தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார் குஷ்பு. ராஜினாமாவிற்கான காரணம் குறித்து குஷ்புவின் தெளிவான விளக்கம். காஷ்மீர் மாநில கிரிக்கெட் சங்க ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறையின் குற்றப்பத்திரிகை ரத்து. முன்னாள் முதலமைச்சர் பரூக் அப்துல்லா உள்ளிட்டோர் மீதான குற்றப்பத்திரிகை ரத்து செய்த நீதிமன்றம். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் அறிவிக்கப்படாத மின்வெட்டு தொடர்கிறது. திமுக எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என சசிகலா குற்றச்சாட்டு. ஆம்னி பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வசூலித்ததாக வந்த புகாரால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அதிரடி ஆய்வு. பல்வேறு புகார்களில் ஐந்து பேருந்துகளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பு. சுதந்திர தினத்தையொட்டி ஆளுநர் மாளிகையில் இன்று தேநீர் விருந்து. தமிழக ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிக்கும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள். ஆளுநரின் தேநீர் விருந்தை திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணிப்பது ஏற்புடையது அல்ல என அண்ணாமலை கருத்து. அதிமுக என்ற கட்சி தான் மறந்து ஒரு வருடம் ஆகிறது என அண்ணாமலை விமர்சனம். சொந்த ஊருக்கு படையெடுத்த மக்களால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அலமோதிய சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல். கொல்கத்தா மருத்துவ மாணவி படுகொலை வழக்கில் சிபிஐ விசாரணை தீவிரம். படுகொலை செய்யப்பட்ட ஆர்சிஎம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிபிஐ அதிகாரிகள் நேற்று ஏழு மணி நேரம் விசாரணை. பெண் பயிற்சி மருத்துவரை படுகொலை செய்த குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதிக்க வேண்டும் என மம்தா பானர்ஜி ஆவேசம். பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் மலிவான அரசியல் செய்வதாக கடும் விமர்சனம். தமிழகத்தில் நேற்று ஈரோடு, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை. மதுரை, திருச்சி மாவட்டங்களில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதி.
சுதந்திர தின விழாவையொட்டி நாடு முழுவதும் வண்ண விளக்குகளால் ஒளித்த அரசு கட்டிடங்கள். சென்னையில் தலைமைச் செயலகம், ரயில் மற்றும் விமான நிலையங்கள் என வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அட்டாரி வாகா எல்லையில் நடைபெற்ற கொடியிறக்க நிகழ்ச்சி சுதந்திர தினத்தையொட்டி திரளாக மக்கள் கண்டு ரசிப்பு. வேலூரில் அரசு பேருந்தில் கண்பார்வையற்ற தம்பதியை தரக்குறைவாக பேசிய அரசு போக்குவரத்து ஊழியர்கள் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. வாணியம்பாடியில் குளிர்சாதன பெட்டியை பெட்ரோல் ஊற்றி எரிக்கும் முயற்சியில் குளிர்சாதன பெட்டி அடிக்கடி பழுதான வாடிக்கையாளர் விரக்தி. அமலாக்கத்துறை இயக்குநராக ராகுல் நவீன் நியமனம். மத்திய உள்துறை செயலாளராக கோவிந்த் மோகன் நியமனம். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்ற இந்திய வீரர்களுடன் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சந்திப்பு. குடியரசுத் தலைவர் மாளிகையில் வீரர் வீராங்கனைகளுடன் திரௌபதி முர்மு கலந்துரையாடல். இராணுவத்தை பலவீனப்படுத்தும் எந்த ஒரு முயற்சியும் நாட்டை பலவீனப்படுத்தும். பாகிஸ்தான் சுதந்திர தின விழாவில் இராணுவ தளபதி ஆசிப் பேச்சு. இந்திய கிரிக்கெட் அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளராக மோர்னே மோர்கல் நியமனம். செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் பந்துவீச்சு பயிற்சியாளராக செயல்பட உள்ளதாக அறிவிப்பு. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறுரூவா எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எண்பத்தி எட்டுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.